அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள், கிருபைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் பகல் முழுதும் அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் உமக்குள் மறைத்து உம்முடைய செட்டைக்குள் வைத்து பாதுகாத்து வழி நடத்தினதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற அடியார்கள் அடிமைகள் ஒவ்வொருவரையும் நீர் விசேஷமாய் பாதுகாத்த தேவன் தாமே இந்த சாயங்கால வேளையை காணத்தக்கதாகவும் இந்த சாயங்கால வேளையிலே நல்ல பிதாவே உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வந்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாகவும், வேண்டுதல் பண்ணும்படியாகவும், ஜெபம் பண்ணும்படியாகவும், உம்மை தேடும்படியாகவும், உம்மை நோக்கி கூ உம்மை கூப்பிடும்படியாகவும் இந்த வேளை நீர் இரக்கமாக தானமாக கட்டளையிட்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் கடந்து வந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண போகிறதான அடியார் ஒவ்வொருவரையும் நீர் காண்கிற தேவனாக, அறிகிற தேவனாக, உள்ளத்தை காண்கிற தேவனாக, இருதயத்தை கா காண்கிற தேவனாக காணப்படுகிறவருக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடிமைகளுக்கு என்னென்ன விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் தேவை என்பதையும் கூட நீர் அறிந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. அடியாள் கேட்பதற்கு முன்னதாகவே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அடியாளுக்கு அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை தரவும் வல்லவராகவும் நீர் காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. அப்படியே நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே காத்திருக்க போகிறதான அடியாள் ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை நீர் பூர்ணம் பரிபூர்ணம் சம்பூர்ணமாக கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே வந்த வண்ணமாக எந்த ஒரு ஆத்துமாவும் திரும்பிச் செல்லாதபடிக்கு நீர்தாமே கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. ஒவ்வொருடைய தூக்க மயக்க சோர்வுகள், அசதிகள், நிர்விசாரங்கள் எல்லாவற்றையும் கூட முற்றிலுமாக நீக்கி போடும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உணர்வோடு, ஒரு மனதோடு, விசுவாசத்தோடு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோகத்திலே காணப்படுறதான உம்மை நோக்கி பார்த்து அழுது புலம்பி கண்ணீர் வடித்து தேவையான ஒவ்வொரு விடுதலைகளையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். என்னென்ன பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், தீய கிரியைகள் அடியார்களுக்குள்ளே காணப்படுகிறோம் அவைகள் ஒன்று ஒன்றையும் ஒவ்வொன்றையும் கண்டுபிடித்து அவைகளிலிருந்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அவைகள் அதிலிருந்து விடுதலை விடுதலைக்காக நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசத்தோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி தேவையான விடுதலைகளை சொந்தமாக்கி கொள்ள நீர்தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்பதாக கேட்கிற தேவன் தாமே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மண்ணான நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மண்ணான அடியார்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஜெபம் பண்ண முடியாதவர்களாக கூடாதவர்களாக காணப்படுகிறவங்க தாவே. ஜெப வாஞ்சை எல்லாவற்றையும் விட்டுவிட்டவர்களாக காணப்படுகிறவங்க தாவே. ஒரு மனமான ஜெபம் பண்ண முடியாதவர்களாய் காணப்படுகிறவங்க தாவே. விசுவாசத்தோடு கூடிய ஜெபத்தை விட்டுவிட்டவர்களாக காணப்படுகிறவங்க தாவே. இவைகள் எல்லாவற்றையும் அடியார்களை விட்டு நீக்கி நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசத்தோடு நல்ல பிதாவே உம்மை நோக்கி பார்த்து உம்மிடத்திலிருந்து வருதான ஆசீர்வாதங்களை அடியால் சொந்தமாக்கி கொள்ள உம்மாலே கூடும் என்பதை அடியால் அறிகிறவங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தூக்கமயக்க சோர்வுகளையும் கூட நீர்தாமே நீக்கி போட முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. இந்த ஆராதனை நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரையிலும் கூட இருக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நம்முடைய கல்வாரியின் பாடுகளை நினைவுகூர்ந்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தானாதிபதியின் பாடுகளை நினைவுகூர்ந்து, நம்முடைய சத்திய சாட்சியுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து, இந்த நாட்களிலும் பாடுபட்டு பிரியாசப்படுகிறதான எங்கள் அப்பாவுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த ஆராதனை இந்த இந்த காத்திருப்பை நீர் தாமே ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சத்ருவாய் பிசாசானவன் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி போடாத வண்ணம் சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டையுமா இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் நம்முடைய மகாபரிசுத்தமான திருப்பாதத்தில் படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து சகல ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டருளும். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். இரண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டது என்று பார்க்கும்போது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், என் நாமம் என்பதாக அங்கே சொல்லப்பட்ட அநேக நாமங்களை கொண்டதான தேவன் தான் நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST. நாம் இந்த உலகத்திலே ஒரு மனுஷனுக்கு ஒரு நாமம்தான் காணப்படுகிறது. ஆனால் இங்கே அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பார்க்கும்போது அநேக நாமங்களை கொண்டதான அந்த தேவன், அந்த தேவன் இந்த நாட்களிலே ஒவ்வொருவர் மத்தியிலும் அந்த ஜனங்கள் மத்தியிலே அவர் கிரியை செய்கிறவராகவே காணப்படுகிறார். அவர் இரக்கத்தோடு, சிநேகத்தோடு, அன்போடு யார் யாருக்கு என்னென்ன விடுதலைகள் தேவையோ அவைகளை அவர் கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். அப்படி கொடுக்கிறதான அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக கடந்து வந்திருக்கிறதான அல்லது தேவனுடைய சன்னிதானத்திலே காணப்படுகிறதான நாம் எப்படி அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டுமா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்த வேண்டாம். அந்த பரலோகத்திலே காணப்படுகிறதான அந்த அகில உலகத்தையும் படைத்து ஆண்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறதான அந்த பரிசுத்தமான அந்த தேவனை நோக்கி, உன்னதத்திலே காணப்படுகிறதான அந்த தேவனை நோக்கி நாம் என்ன செய்யணுமா? மனுஷன் மனுஷி என்று பெயர் பெற்றதான நாம் தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டுமாம். அப்படி தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணும்போது அந்த ஜெபத்தை தேவனாய கர்த்தர் கேட்கிறார் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த நாட்களிலே நாம் என்ன தாழ்த்தி ஜெபம் பண் ஜெபம் பண்ணும்போது தேவநாய கர்த்தர் தேவையான விடுதலைகளை தருகிறவராகவே காணப்படுகிறார்.
அப்ப விடுவிக்கப்பட வேண்டுமானால் நாம் என்ன எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? பாவத்தினாலும் பாவ பாரத்தினால் பிடிக்கப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு, அல்லது இந்த உலகத்திலே உயிரோடு காணப்படுகிறதான சகல நாட்களும் பாவத்தை மாத்திரம் செய்யக்கூடியதான ஒரு ஜனங்களாக காணப்படுகிறோம். அப்ப இந்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த தேவனை நோக்கி தாழ்த்த வேண்டியது, தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. அல்லது பாவத்திலே காணப்படுகிறதான ஜனங்கள் அந்த பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும் ஒரு பாக்கியத்தை அடைந்து கொள்ள வேண்டுமானாலும் என்ன செய்ய வேண்டும்? தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அல்லது விடுதலையை சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்திலே ஆவிக்குரியவர்களாய் காணப்படுகிறதான நாம் அந்த ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ந்து முன்னேற வேண்டுமானாலும் என்ன செய்யணுமா? தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டியது தேவையாய் காணப்படுகிறது. அல்ல இந்த உலகத்திலே ஆவிக்குரியவர்கள் என்று பெயர் பெற்றதான அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? நீதிமான்களாக மாற்றப்படுகிறார்கள். அப்ப நீதிமான்களாக மாற்றப்பட வேண்டுமானாலும் தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும். அப்ப இந்த தாழ்மையான அந்த ஜெபத்தை தான் தேவனாய கர்த்தர் கேட்கிறவராகவே காணப்படுகிறார். அந்த தாழ்மையான ஜெபத்தை நாம் பார்க்கும்போது நம்மிடத்தில் அப்படிப்பட்டதான ஜெபம் அற்றவர்களாக நாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். தேவனை ஆராதிக்கும்படியாக தேவனை அறிந்திருக்கிறோம். தேவனாய கர்த்தர் விடுவிப்பார், அல்ல நான் பாவியாய் காணப்படுகிறேன், எனக்கு பாவத்திலிருந்து ஒரு விடுதலை தருவார், அல்ல பாவ மன்னிப்பை எனக்கு தருவார், அல்ல எனக்கு ஒரு பூர்ணமான ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை எனக்கு தருவார், அல்ல இந்த உலகத்திலே ஜீவிக்கக்கூடியதான சகல ஆசீர்வாதங்களை எனக்கு தருவார் என்றதான விசுவாசத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? காணப்பட வேண்டும். அந்த விசுவாசத்தோடு காணப்பட்டு தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஆராதிக்கும்படியாக தேவனுடைய சன்னிதானத்திலே காணப்படுகிறதான நாம் அப்படிப்பட்டதான ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள ஜீவியத்திலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டுமானால், அல்ல ஒரு புது மனுஷனாக நாம் இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டுமானால் தாழ்த்தி ஜெபம் பண்ணுவது அவசியமாகவே காணப்படும். அப்படி தாழ்த்தி ஜெபம் பண்ணி தங்கள் நிலைமைகளை உணர்ந்து ஜெபம் பண்ணும் போது நிச்சயமாகவே அவர் சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராக, ஆசீர்வதிக்கிற தேவனாக, சகல நன்மைகளினால் நிறைக்கிறவராகவே காணப்படுகிறார். அவர் இப்படிப்பட்டதான எல்லா பாவத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டு ஆவிக்குரியவர்களாய் மாற்றப்பட்டு நீதிமான்களாக நாம் இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டுமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும். அது தாழ்த்தி ஜெபம் பண்ணுவதற்கு முன்னதாக அங்கே என்ன சொல்லப்படுகிறது? என் நாமம் தரிக்கப்பட்டதான என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். அப்ப ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணும்படியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம், ஜெபம் பண்ணி கொண்டே காணப்படுகிறோம். ஆனாலும் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கவில்லை என்பதான ஒரு அனுபவத்தோடு அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அல்லது மனம் திரும்பாமல் இன்னும் பாவிகளாய் காணப்படுகிறதான ஜனங்கள் அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு தான் நாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். நானும் ஜெபம் பண்ணுகிறேன், நானும் தேவனுடைய சன்னிதானத்திலே கடந்து வந்திருக்கிறேன் என்று நாம் என்ன சொல்லிக்கொள்ள சொல்லிக் கொண்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுவார்? பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், பொல்லாத வழியை விட்டு திரும்பி என்ன செய்ய வேண்டுமாம்?
நாம் ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக, தாழ்த்தி ஜெபம் பண்ணக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அங்கே நினிவே பட்டணத்திலே காணப்பட்டதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள்? தங்கள் நிலைமைகளை உணர்ந்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி தேவனாகிய கர்த்தரிடத்தே விண்ணப்பத்தை ஏறெடுத்ததான அனுபவத்தோடு, அதிகமாக முயற்சி பண்ணினதான அனுபவத்தோடு, தாழ்த்தினதான அனுபவத்தோடு, வெறுமையாக்கினதான அனுபவத்தோடு, தங்கள் ஆத்மாவை முழு ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் அவருக்கென்று கொடுத்ததான அனுபவத்தோடு பல அநேக முயற்சிகளை அதை விடுவிக்கப்படும்படியாக தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதாக அங்கே காணப்பட்டதான அந்த பட்டணத்திலே காணப்பட்டதான எல்லாரும் என்ன செய்தார்கள்? அங்கே கூடி தங்கள் நிலைமைகளை உணர்ந்து விட வேண்டியதான பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி விண்ணப்பம் பண்ணினதான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். அந்த விண்ணப்பத்தை கேட்டு அந்த நினிவே பட்டணத்தாரை தேவனாய கர்த்தர் சந்தித்தவராக ருச்சிக்கிறவராகவே காணப்பட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படியே நாம் இந்த நாட்களிலே காணப்படுகிறதான நாமும் என்ன செய்ய வேண்டும்? பொல்லாத வழிகளை விட்டு, முதலாவது பொல்லாத வழிகள் எல்லாவற்றையும் விட்டு தேவனுடைய சன்னிதானத்திலே கடந்து வந்து தாழ்த்தி வெறுமையாக்கி தங்களை உணர்ந்து தங்களை கண்டுபிடித்து வேண்டுதல் பண்ணக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது அப்படி இருக்கும்போது என்ன, பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு, அப்போ பொல்லாத வழிகள், தீய கிரியைகள், பாவங்கள், அசுத்தங்கள், அருவருப்புகள், துன்மார்க்கமான அந்த தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா வழிகளையும் விட்டு திரும்பி நாம் காத்திருக்கும் போது, விண்ணப்பம் பண்ணும்போது, ஜெபம் பண்ணும்போது தேவனாய கர்த்தர் எப்படி சந்திக்கிறவராக பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்டு அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார். அப்போ பாவத்தை வைத்துக்கொண்டு நாம் விண்ணப்பம் பண்ணுவோமானால் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் எந்த ஒரு விடுதலையும் ஜீவியத்திலே எந்த ஒரு மாற்றத்தையும் நாம் கண்டடைய போகிறதில்லை. அவை நாம் என்ன செய்ய வேண்டும்? பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி நாம் காத்திருக்கும் போது நிச்சயமாகவே பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து சந்தோஷத்தோடு வழி நடத்துகிற தேவனாகவே காணப்படுகிறார். அவை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்திலே பார்க்கும்போது அநேக அநேகர் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள்? தாழ்த்தி அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நோக்கி விண்ணப்பம் பண்ணினதான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே தாவீது ராஜா விண்ணப்பம் பண்ணினார். யாரை நோக்கி? கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நோக்கி. எப்படி விண்ணப்பம் பண்ணினார்? வாசியுங்கள். முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம்.
கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும்.
ஆ.
என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும். என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன்.
அங்கே எப்படிப்பட்டதான ஒரு விண்ணப்பத்தை தாவீது ராஜா ஏறெடுக்கிறார் என்று பார்க்கும்போது, அந்நியனும் பரதேசியுமாய் காணப்படுகிறேன். அவர் எவ்வளவாய் தங்களை தன்னை தாழ்த்துகிறார் என்பதாக பாருங்கள். ஒரு பெரிய ஒரு ராஜா தான் அது தாவீது ராஜா. ஆனாலும் அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? ராஜாதி ராஜாவாக காணப்படுகிறார். அந்த ராஜாதி ராஜாவாய் காணப்படுகிறதான அந்த ராஜாக்கள் ராஜாவாக காணப்படுகிறதான அந்த தேவனுக்கு முன்பாக இந்த ஒரு ராஜா தாவீது ராஜாவே அதிகமாக எவ்வளவாய் தாழ்த்த வேண்டுமோ அவ்வளவாய் தாழ்த்துகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார். அந்நியனும் பரதேசியுமாய் காணப்படுகிறேன் என்பதாக ஒரு ஒரு முக்கியமாக அவரை தாழ்த்துகிறதான, தன்னை கண்டுபிடித்து விடுதலைக்காக தாழ்த்துகிறதான ஒரு அனுபவத்தோடே காணப்பட்டார். எப்படி அந்த ரா-, தாவீது ராஜா தாழ்த்தினாரோ அதே போல அல்ல, நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக தன்னை தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு, தம்மை தங்களை வெறுமையாக்குகிறதான அனுபவத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? காணப்பட வேண்டும். நாம் இந்த நாட்களிலே எப்படி தாழ்த்த வேண்டும்? உம்முடைய பார்வையில் எப்படி அது அவர் தாழ்த்தினார். அந்நியனும் பரதேசியுமாய் காணப்படுகிறேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தர வேண்டும் என்பதாக ஜெபத்திலே தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார். ஆனால் அந்த தாவீது ராஜாவை அப்படி தாழ்த்தின தாழ்த்தினதான ஒரு அனுபவத்தோடு விண்ணப்பத்தை ஏறெடுத்தார் என்றால், நாம் இந்த நாட்களிலே எப்படிப்பட்டதான ஒரு தாழ்மையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும்? ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வையில் ஒரு வெறுமையான ஒரு பாத்திரமாக காணப்படுகிறேன், ஒரு பிரயோஜனப்படுத்த முடியாத பாத்திரமாக காணப்படுகிறேன், வெளியே கொட்டப்படக்கூடியதான ஒரு குப்பைக்கு சமானமான அனுபவத்தோடு, ஒரு நாற்றம் பிடித்ததான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய ஜீவியங்கள், என்னுடைய பார்வைகள், என்னுடைய செய்கைகள், என்னுடைய கிரியைகள், என்னுடைய குணங்கள் அப்படிப்பட்டதாகவே காணப்படுகிறது ஆண்டவரே. எனக்கு என்னை இந்த நிலைமையில் என்னை விடுவிக்க வேண்டும் ஆண்டவரே என்று என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக எப்படி தாவீது ராஜா தாழ்த்தினாரோ அதை பார்க்கல அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாட்களிலே நாம் தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி தாழ்த்தி வறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அந்த தாழ்த்துதலை தேவநாயகத்தை அங்கீகரிக்கிற தேவனாக ஏற்றுக்கொள்கிறவராகவே காணப்படுகிறார். ஆனால் அந்த தேவனுக்கு முன்பாக தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? விடுதலை சொந்தமாக்கி கொள்ள வேண்டுமானால் அந்த தேவனுக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். இந்த உலக பிரகாரமாக நாம் பார்க்கும்போது மனுஷர்கள் என்ன கடன் கடன் பிரச்சனையினாலே காணப்படுகிறார்கள். அந்த கடத்துக்கு ஒரு மனுஷனிடத்திலே கடன் கேட்க போகும்போது அந்த தாழ்மை அங்கே காண்பிக்கிறார். எப்படியாவது அந்த மனுஷனிடத்திலே காணப்படுகிறதான பணத்தை எப்படியாவது வாங்கும்படியாக. அப்ப மனுஷன் மனுஷனுக்கு பிரகாரமாக அந்த எங்கே தாழ்மையை காண்பிக்கக்கூடியவனாய் காணப்படுகிறான். உலக பிரகாரமாக ஒரு ராஜாவை பார்க்கும்போது அங்கே ராஜாக்களுக்கு கீழ் காணப்படுகிறதான அந்த ராஜாக்களுக்கு கீழ் காணப்படுகிறதான ஜனங்கள் அந்த பதவி பறி போகுமே என்பதான ஒரு நிலைமையோடு அந்த ராஜாக்களுக்கு என்ன தன்னை தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அப்படி மனுஷன் மனுஷனை தாழ்த்துகிற தன் மனுஷனை முன்பாக தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறான். சில காரியங்கள் தங்களுக்கு நடந்து சாதிக்கும்படியாக அவை ராஜாக்களுக்கு முன்பாக தாழ்த்துகிறார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய JESUS CHRIST முன்பாக ஜெபத்திலே தங்களை தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி ஜெபத்திலே நாம் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அந்த ஜெபத்தை தேவனாய கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறவராகவே காணப்படுகிறார். அந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு தேவையான நாம் என்ன எதை கேட்கிறோமோ அதை தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருகிற தேவனாகவே காணப்படுகிறார். அவங்க பார்க்கும்போது தாவீது ராஜா அந்த ஜெபத்திலே தாழ்த்தினதான அனுபவத்தோடு காணப்படுகிறார். ஆனா இன்னும் ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கும்போது தாழ்த்தாதவர்களாக இன்னும் வெறுமையாக்காதவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படி தே நாம் இந்த தேவனுடைய சன்னிதானத்திலே காணப்படுறதான இந்த சாயங்கால வேளையிலே காத்திருக்கும்படியாக கடந்து வந்ததான நாமும் அந்த தேவனாய கர்த்தராய கிறிஸ்து இயேசுவை நோக்கி தாழ்த்தி வறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாகவே நம்மை சந்திக்கிறவராக சந்திக்கிறவராக நம்முடைய குறைகளை நிறைவாக்குகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட தடை என்ன என்று பார்க்கும்போது தாழ்த்தாதவர்களாய் காணப்படுகிறார். யாரை போல? லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பதினொன்றும் பன்னிரெண்டு வசனங்களை வாசியுங்கள். அங்கே ஒரு மனுஷன் அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்கு முன்னா முன்பாக ஜெபத்திலே தாழ்த்தாத அனுபவத்தோடு காணப்பட்டான். யார்? வாசியுங்கள். பரிசேயன்.
பரிசேயன் நின்று பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், ஆயக்காரர், விபசாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆ, பரிசேயன் நின்று ஆ ஆ ஆ ஆ
வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன். என் சம்பாத்தியில சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
ஜெபம் பண்ணினான். எப்படிப்பட்டதான ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தான் பரிய பரிசேயன்? அவன் தாழ்மையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கவே இல்லை. அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி ஒரு தாழ்மையான ஜெபம் அவனிடத்திலே காணப்பட்டதா என்றால், அவன் தன்னை உயர்த்துகிறதான அனுபவத்தோடு, பெருமையாக எண்ணுகிறதான அனுபவத்தோடு, அது உயர்வாக எண்ணுகிறதான அனுபவத்தோடு, தன்னை மிஞ்சி மற்றவர்களை என்னை விட யாரும் இல்லை என்று எண்ணத்தக்கதான அளவுக்கு அவனுடைய ஜெபமானது அங்கே காணப்பட்டது. அவன் எப்படிப்பட்டதான ஒரு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான்? ஆண்டவரே, நான் பரிகாரர், ஆயக்காரர், விபச்சாரக்காரர், மனுஷன், இந்த மனுஷனை போல அல்ல, நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்பதாக நான் தசமபாகம் செலுத்துகிறேன். அப்படியெல்லாம் அவன் என்ன தன்னை மேன்மையாக அந்த எண்ணிக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டான். இப்படியே இந்த இந்த பரிசேயனை போலவே இந்த நாட்களில நாமும் என்ன செய்கிறோம்? நாம் ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். ஆகவே நாம் இப்படிப்பட்டதான நிலைமையோடு தாழ்த்தாமல் வெறுமையாக்காமல் தங்களை உணர்ந்து விண்ணப்பம் பண்ணாமல் காணப்பட்டால் எந்த ஒரு விடுதலையும் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே நம்முடைய ஜெபமும் அநேக பேருடைய ஜெபம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அது தாவீது ராஜாவை போல, ஆண்டவரே நான் ஒரு நான் ஒன்றுமில்லை என்பதான ஒரு உணர்வோடு அல்ல, தங்களை உணர்ந்து கொள்ளதான ஒரு அனுபவத்தோடு அல்ல, தங்களை கண்டுபிடித்து ஜெபம் பண்ணக்கூடியதான ஒரு ஜெபத்தோடு அல்ல. எப்படி இந்த பரிசேயனை போலவே நம்முடைய ஜெபம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறது. எப்படி ஏதோ கடமைக்காக நீண்ட நேரம் ஜெபம் பண்ணி சமயத்தை போக்குகிறதுனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீண்ட நேரம் இந்த நாட்களில் நான் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் ஜெபம் பண்ணிவிட்டேன். அநேகருடைய விண்ணப்பம் ஜெபம் அப்படிதான். நான் இந்த நாட்களிலே ஜெபம் பண்ணிவிட்டேன், நான் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறேன்? நான் தேவனுக்குள்ளாக தான் காணப்படுகிறேன், நான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக தான் காணப்படுகிறேன், அல்லது நான் யதார்த்தமான ஒரு ஆவிக்குரியவனாக தான் காணப்படுகிறேன், அல்லது தேவனுக்கு பிரியமான ஒரு ஜன ஜனங்களாக தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக நினைத்து கொண்டவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்களுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? நீண்ட ஜெபம். ஜெபத்தை சமயம் போக்குறதுனாலே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை உணர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அழுது புலம்பி தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இந்த நாட்களிலே ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நாம் அந்த பரிசேயனை போல அல்ல, தங்களை கண்டுபிடிக்க வேண்டும், தங்களை தாழ்த்த வேண்டும், வறுமையாக்க வேண்டும். அப்படியே ஒப்பு கொடுத்து விண்ணப்பம் பண்ணும்போது தேவனாய கர்த்தர் நம்மையும் சந்திக்கிறவராகவே காணப்பட. கடமைக்கான ஒரு ஜெபத்தை தேவனாய கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறவர் அல்ல.
அந்த கடமையான ஒரு ஜெபத்துக்கு தேவநாயக கர்த்தர் பதில் கொடுக்கிறவரும் அல்ல. நாம் என்ன செய்ய வேண்டும்? கடமைக்காக ஜெபம் பண்ணாமல் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, நிலைமைகளை கண்டுபிடிக்க வேண்டும். என்னுடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது, என்னுடைய ஆத்மாவின் நிலைமை என்ன, இந்த நாட்களிலே என்னுடைய உயிர் ம- என்னுடைய எனக்கு மரணம் சம்பவிக்குமானால் நான் எங்கே பிரவேசிப்பேன், அப்படிப்பட்டதான ஒரு உணர்வோடு, ஒரு மன பாரத்தோடு, ஒரு மன கலக்கத்தோடு, ஒரு மன துக்கத்தோடு ம- என்ன செய்ய வேண்டும்? அதிகமான ஒரு பாரம் பாரத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படிப்பட்டதான விண்ணப்பத்தை அந்த தேவநாயக கர்த்தர் கேட்டு அவர்களை என்ன செய்கிறார்? அவர்கள் பாவங்களை அந்த ஜெபத்தை தேவநாயக கர்த்தர் கேட்கும் போது அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். அவர்கள் பாவிகளாய் காணப்பட்டிருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அவர்கள் சாபத்துக்கு உட்பட அனுபவத்தோடு காணப்பட்டிருந்தாலும் அந்த சாபத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறார். அவர்கள் நோயினால் பிடிக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டாலும் நோய் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். தேவையான என்ன நன்மைகளை ஆசீர்வாதங்களை கேட்கிறாரோ அவைகள் எல்லாவற்றையும் தேவநாயக கர்த்தர் கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். கொடுக்க மட்டுமல்ல, அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அப்படி விடுவிக்கப்பட்டதான ஒவ்வொருவரும் இப்பொழுது எப்படிப்பட்டவர்களாக அப்படி பாவங்கள் அக்கிரமங்கள் இப்படி தங்களை தாழ்த்தி வெ- வெறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணும் போது அவர்கள் பாவங்களை மன்னித்து விடுதலை விடுதலை கொடுக்கிறது மட்டுமல்ல, நீதிமான்களாக மாற்றுகிறார். அங்கே ஆயக்காரன் அதிகமாக விண்ணப்பம் பண்ணினார், தன்னை தாழ்த்தி வெ- வெறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணினார். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அவன் எப்படிப்பட்டவனாய் மாற்றப்பட்டான்? நீதிமானாக மாற்றப்பட்டான். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம என்ன செய்ய வேண்டும்? அப்படியே தங்களை தாழ்த்தி தங்களை கண்டுபிடித்து தங்களை உணர்ந்து வேண்டுதல் பண்ணும்போது தேவநாயகர் கர்த்தர் நம்மையும் நீதிமான்களாக மாற்றுகிறவராகவே காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான ஜனங்களுக்கு சேமத்தை சந்தோஷத்தை கொடுக்கிறார். எப்படிப்பட்டதான சந்தோஷம்? ரட்சிப்பின் சந்தோஷம். அது சந்தோஷம் அல்ல, எ- எதை கொடுக்கிறார்? கிருபையை கொடுக்கிறார். கிருபை மட்டுமல்ல, முடிவிலே பரலோக ராஜ்யத்தையும் கூட தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்பதாக தேவநாயக கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே சந்தோஷத்தையும் கிருபையும் முடிவிலே பரலோக ராஜ்யத்தையும் கூட கொடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அவை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சன்னிதானத்திலே காணப்படுவதான ஜனங்கள் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாக, சந்திக்கப்படும்படியாக தங்கள் நிலைமைகளை உணர்ந்து தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் போது தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவநாயக கர்த்தர் தருகிறவராகவே காணப்படுகிறார். ஆகவே இப்பொழுதும் தேவனுடைய சன்னிதானத்திலே காணப்படுவதான ஜனங்கள் தங்களை உணர்ந்து கொண்டு தாழ்த்தி வறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணி அழுது புலம்பி தங்களை வி- அதிகமாக விண்ணப்பம் பண்ணும்போது இன்னும் ஆசீர்வதிக்கிறவராகவே காணப்படுகிறார். எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து பாவத்திலே காணப்படுவதான ஜனங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். தேவ சந்திப்புக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்பட்டிருந்தாலும் அந்த தேவ சந்திப்பை தேவநாயக கர்த்தர் கொடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். நோயோடு வியாதியோடு காணப்படும் போது அந்த நோய் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தாழ்த்தி வறுமையாக்கி ஜெபம் பண்ணும்போது தேவநாயக கர்த்தர் தருகிறவராகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து சற்று நேரம் காத்திருந்த ஊக்கமாக ஜெபம் பண்ணோம். அப்படி வேண்டுதல் பண்ணும்போது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தருகிற தேவனாகவே காணப்படுகிறார். அதோடு கூட சபைக்காக சபையிலே காணப்படுறதான கடன்கள் கஷ்டங்கள் மாற பிரதானமாக நம்முடைய ஆத்மீக அப்பார்களுக்காக வேண்டுதல் பண்ணி தேவையான ஆசீர்வாதங்களை தேவநாயக கர்த்தரிடத்திலே கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வோம். தேவநாயக கர்த்தர் தாமே நாம் யாவரையும் அளவில்லாமல் அதிகமாக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே.
அடியாரெல்லாம் அந்த கடைசி நாட்களிலே காணப்படுறதான அற்ப புழுக்களாய் காணப்படுறதான அடி அடிமைகளும் கூட உம்முடைய கரத்தின் சிருஷ்டிகளாய் காணப்படுறதான அடியார்களும் கூட உம்மை ஸ்தோத்திரிக்க துதிக்க நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் உம்மை ஆராதிக்க கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையில சற்று நேரம் காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கூட நீர் கட்டளையிட்டதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே. அடியோட நிலைமைகளை உணர்ந்து தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவரே விண்ணப்பம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை நீர் கட்டளையிட்டதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஜெபம் பண்ணுகிறதான அந்த ஜெபத்தை கேட்டு நீர் ஆசீர்வாதங்களை அருளிச்சுகிற தேவனாக காணப்படுகிற கர்த்தாவே. அந்த தாழ்மையான ஜெபத்தை ஏறெடுக்கிறவராய் காணப்படுகிற கர்த்தாவே. அந்த தாழ்மையான ஜெபத்துக்கு நீர் செவி சாய்த்து கேட்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அந்த தாழ்மையான ஜெபத்துக்கு உடனே பதில் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிற கர்த்தாவே. யார் யாரெல்லாம் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் இந்த வேளையிலும் உம்முடைய சன்னிதானத்திலே காணப்பட்டு தாழ்த்தினார்களோ, வெறுமையாக்கினார்களோ, உணர்ந்து கொண்டார்களோ, கண்ணீர் விட்டார்களோ, அவர்கள் எல்லாரையும் நீர் அளவில்லாமல் அதிதீதமாக ஆசீர்வதிக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீதிமான்களாக மாற்ற முடியாத வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே பார்க்கும்போது ஆண்டவரே தாவீது ராஜா கூட நல்ல பிதாவே அதிகமாக தாழ்த்துகிறதான ஒரு அனுபவத்தோடு அவருடைய ஜெபமான காணப்பட்டதை கர்த்தாவே. அப்படியானால் அடியார் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து ஆண்டவரே அதிகமாய் தாழ்த்தி இன்னும் தங்களை தாழ்த்தி இன்னும் தங்களை கண்டுபிடித்து இன்னும் அழுது புலம்பி முழங்காலில் நின்று அதிகமாக தாழ்த்தி விண்ணப்பம் பண்ண அடியார்களுக்கு நீர் அதற்கேற்ற கிருபையை கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. தாழ்த்தினதினாலே ஆசீர்வதிக்கப்பட்டு நல்ல பிதாவே விசேஷமான சாட்சிகளாக மாற்றப்பட்டார்களே கர்த்தாவே. நல்ல பிதாவே இன்னும் ஜெபத்திலே தாழ்த்தாமல் காணப்பட்டதான ஜனங்கள் நல்ல பிதாவே நிர்பந்தமான நல்ல பிதாவே ஸ்தோத்திர மோசமான நிலைமையை கண்டடைந்தார்களே கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திர ஆசீர்வாதத்துக்கு தூரமானவர்களாய் மாற்றப்பட்டார்களே, நிர்பந்தமான நரகத்தின் நியாயத்தீர்ப்பு பெற்றவர்களாக மாற்றப்பட்டார்களே கர்த்தாவே. அப்படிப்பட்டதான அனுபவத்தோடு இன்னும் ஒருவரும் காணப்படாதபடிக்கு தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணி தேவையான ஆசீர்வாதங்களும் இடத்திலே கேட்டு சொந்தமாக்கி கொள்ள கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இந்த உலகத்தை சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உலகத்திலே காணப்படுறதான யுத்தங்கள், பந்தங்கள், கொள்ளை நோய்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்யுங்க கர்த்தாவே. இந்த உலகத்திலே ஏராளமான ஜனங்கள் உம்மை நம்பாதவர்களாக, விசுவாசிக்காதவர்களாக, தாழ்த்தி வறுமையாக்கி உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணாதவர்களாய் காணப்படுகிறதான அந்த ஆத்மாக்கள் எல்லாரும் விசுவாசித்து உம்மை தாழ்த்தி வறுமையாக்கி விண்ணப்பம் பண்ணி உம்மிடத்திலிருந்து வருவதான ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் கண்டடைய கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சபையாரை அதிகமாக ஆசீர்வதித்தள்ளும். சபையை வந்து போறதான ஜனங்களை ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சபையிலே காணப்படுவதான கடன்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்யுங்க கர்த்தாவே. சபைக்கு அநேக வாக்கு தத்தங்களை அருளி இருக்கிற கர்த்தாவே. அந்த வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றையும் நீர் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாய் நிறைவேற்ற முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஊழியக்காரர்களாய் அடியார்கள் ஒவ்வொருவரும் சுகம் ஆரோக்கியத்தோடு காணப்படவும் கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. என் அதீதமான ஊழியக்காரர்களை எழுப்பி உடைய சபையிலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் கிரியை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அவர்களை அதிகமாய் தாங்கி உன்னத பலத்தினால் இடையிட்ட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அவருடைய வாஞ்சைகள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் கூட நீர் நிறைவேற்ற முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் விசேஷமாக பாதுகாத்த தேவன் தாமே இந்த இரவு முழுவதும் இந்த இரவின் பயங்கரத்தை நீங்களாக்கி விடுவித்து அடியார்களை சமா அடியார்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு புதிய நாளை கண்டு களிகூர கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இன்னும் நடக்க இருக்கிறதான ஒவ்வொரு காத்திருப்பு ஆராதனையிலும் கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே மெய் ஸ்தோத்திர. நாளை நடக்கிறதான சபை ஆராதனை பொதுக்கூட்டம் எல்லாவற்றிலும் நீர் இரக்கத்தின் கிரியைகளை நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகள் ஆராதனை வரும்போது பாதுகாத்த தேவன் தாமே போகும்போதும் கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கூட தயவாயிரங்கி மன்னித்தள்ளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், கிருபையார் இறக்குமாறு அன்பாரும் தேவாயிரும். மே பிரேசும் நாமத்து ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பு பரிசுத்த ஐக்கியமும் நம்ம அனைவரோடு சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.